ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இன்றைக்கி ஒரு மெமரி கார்டோட டீட்டெயில் ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இது மெயினாக யாருக்குன்னா, நம்ம இப்போது மோட்டோ விளாக் பண்ணுறாங்க, ஆக்ஷன் கேமரா யூஸ் பண்ணுறாங்க, இல்லை ட்ரோன் யூஸ் பண்ணுறாங்க, அவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோ வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம இப்போ என்ன மெமரி கார்டு பார்க்க போகிறோன்னா, இதுதான் அந்த மெமரி கார்டு சாண்டிஸ்க் எக்ஸ்ட்ரீம்னு சொல்லிட்டு நம்ம வாங்கியிருக்கிறது வந்து one twenty eight G B variant வாங்கியிருக்கோம். ஏன் ஸ்பெசிஃபிக்காக நம்ம இந்த மெமரி கார்டை ரிவ்யூ பண்ணுறோன்னா, நீங்கள் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், இந்த ட்ரோனோட சிம்பிள் போட்டிருக்கோம், ஆக்ஷன் கேமராவோட சிம்பிள் போட்டிருக்கோம். இந்த மெமரி கார்டு ஸ்பெசிஃபிக்காக நம்ம ட்ரோன்ஸ், ஆக்ஷன் கேமரா, D S L R இந்த மாதிரி ஹை குவாலிட்டியில் ஒரு வீடியோ எடுக்கிற இடத்துல யூஸ் ஆகிறதுக்காக ஸ்பெசிஃபிக்காக ரெடி பண்ணியிருக்கிற ஒரு மெமரி கார்டு தான் இது. இந்த மெமரி கார்டை பற்றி ஃபுல்லாக நம்ம பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு இதோட பேக்கிங் பேக்கிங் ஃப்ரண்ட்டு பேக் நமக்கு இப்படி தான் இருக்கும். உங்களுக்கு வந்து ஃப்ரண்ட்டில் வந்து சாண்டிஸ்க் எக்ஸ்ட்ரீம் சொல்லிட்டு ஒரு கோல்டில் போட்டிருக்காங்க. மேலே வந்து இதோடைய ஃபீச்சர் அது இங்கே மேலே கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி, நம்ம எவ்வளோ ஜிபி மெமரி கார்டு வாங்கியிருக்கோன்றது போட்டிருக்கு. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா speed up to one ninety, அதாவது நம்ம கேமராவோ இல்லை ட்ரோன்லேயோ நம்ம ஒரு வீடியோ இல்லை ஒரு ஃபோட்டோ வந்து நம்ம எடுக்கிறோன்னா அதை நம்ம வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோம், ஒரு மொபைலுக்கோ இல்லை ஒரு சிஸ்டத்துலேயோ நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது அதுக்கான ஸ்பீடு கீழே பார்த்தீங்கன்னா ரீடன்னு சொல்லிட்டு நைன்ட்டி கொடுத்துருக்குறாங்க. இது என்னென்னா நம்ம எடுக்கிற வீடியோ ஃபோட்டோ வந்து எந்த அளவுக்கு ஸ்பீடாக சேவ் ஆகும் அப்படின்றத கொடுத்துருக்குறாங்க. அப்படியே நம்ம பேக் சைடு பார்த்தோம்னா இதில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு ப்ரூஃப் அப்போ கொடுத்துருக்குறாங்க. இது என்ன இந்த ப்ரூஃப்லாம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஃபஸ்ட்டு வாட்டர் ப்ரூஃப். வாட்டர் ப்ரூஃப்னால் என்னென்னா, இப்போ நம்ம ஆக்ஷன் கேமரா யூஸ் பண்ணுறோம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இப்போ ரெயினில் ஒரு மழை பெஞ்சிட்ருக்கோம், அதோடய பிளாக் பண்ணுவாங்க, இல்லை தண்ணிக்குள்ளே போயிட்டு பிளாக் பண்ணுவாங்க. அப்போ இந்த தண்ணி அந்த மெமரி கார்டில் பட்டாலோ இல்லை மழையில் அது பட்டாலோ உள்ளே இருக்கிற வீடியோவுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது, அது வந்து கரப்ட் ஆகாது. அதுதான் வாட்டர் ப்ரூஃப். இந்த டெம்பரேச்சருன்றது என்னன்னா, மோ மோஸ்ட்லி உங்களுக்கே தெரியும், நம்ம ஆக்ஷன் கேமரா ஒரு ஃபோர் கே நம்ம வீடியோ எடுக்கிறோம், அப்படி இல்லையா நம்ம கண்டினியூவாக வீடியோ ரெக்கார்ட் ஆகிட்டே இருக்கும்போது நம்ம ஆக்ஷன் கேமரா ஹீட் ஆக ஆரம்பிக்கும். அப்போ அந்த ஹீட் ஆகும்போது அது மூலயமா மெமரி கார்டை வந்து அஃபெக்ட் ஆகி உள்ளே இருக்கிற ஒரு நம்மளுடைய டேட்டாஸ் வந்து கரப்ட் ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த மெமரி கார்டு வந்து உங்களுக்கு மைனஸ் டுவெண்ட்டி ஃபைவ் டிகிரியிலேருந்து up to eighty five degree வரைக்குமே இந்த மெமரி கார்டு வந்து அந்த ஹீட்டாக இருக்கட்டும் இல்லை சில்னஸாக இருக்கட்டும், அதுக்கு இது எந்த ஒரு கரப்டோ இல்லை எந்த ஒரு இரேஸும் எதுவுமே ஆகாது. அதுதான் இந்த டெம்பரேச்சர் ப்ரூஃப்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா மூணாவதாக உங்களுக்கு கொடுத்துருக்கிறது வந்து ஷாக் ப்ரூஃப். இந்த ஷாக் ப்ரூஃப்ன்றது என்னென்னா, ஒரு ட்ரோன் ஆர் நம்ம ஆக்ஷன் கேமரா நம்ம லாக் எடுத்துகிட்ருக்குறோம், சடார்னு தவறி கீழே விழுது, இல்லை ட்ரோன் கீழே விழுதுன்னா அந்த ஷேக் ஆகும் போதோ இல்லை கீழே விழும்போதோ அது மூலயமா நம்மளுடைய வீடியோவோ நம்மளோட ஃபோட்டோவோ கரெக்ட் ஆகாது. அந்த ஒரு இதுதான் நமக்கு வந்து இந்த ஷாக் ப்ரூஃப் கொடுத்துருக்காங்க. இங்கே நாலாவதாக கொடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா எக்ஸ்ரே ப்ரூஃப். இது வந்து மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஏர்போர்ட் போவோம், அங்கே நம்மளை வந்து ஸ்கேன் பண்ணுவாங்க, நம்ம செக்யூரிட்டி வந்து எக்ஸ்ரே ஸ்கேன் பண்ணுவாங்க. இது மோஸ்ட்லி எப்படின்னா நம்ம ஏர்போர்ட் போகும்போது நம்ம பேக்கில் மெமரி கார்டு இருக்கும், நம்ம வந்து ஸ்கேனுக்காக அனுப்புவோம். அந்த மாதிரி ஒரு இடத்துல அந்த எக்ஸ்ரேயோட கதிர்பட்டு அந்த மெமரி கார்டில் இருக்கிற வீடியோவோ ஃபோட்டோவோ எந்த ஒரு கரெக்டும் ஆகாது. ஸோ இவ்வளவும் இருக்கிறதுனால தான் இது ஒரு பெஸ்ட் மெமரி கார்டுன்னு நம்ம சொல்கிறோம். எதுக்குன்னா ஆக்ஷன் கேமராவுக்கு. ஏன்னா நம்ம எடுக்கிற வேல்யூபிள் வீடியோவோ ஃபோட்டோவோ எந்த ஒரு காரணத்துக்காகவும் இரேஸ் ஆகாது. நம்ம கேமராவில் எடுக்கிற ஹை குவாலிட்டி வீடியோ எந்த ஒரு லேகும் இல்லாமல் உங்களுக்கு வந்து ரொம்ப ஸ்மூத்தாக எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல் உங்களுக்கு சேவ் ஆகும். அதுக்கு தான் மெயினாக நம்ம இதை வாங்குகிறோம். ரெண்டாவது, இது பின்னாடி பார்த்தீங்கன்னா நிறைய சிம்பிள்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஏ டூ, இந்த we thirty, இந்த இந்த சிம்பிள்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. அதே பார்த்தீங்கன்னா சேம் மெமரி கார்டுலையுமே சேம் அதே தான் இருக்கும். ஸோ இந்த சிம்பிள்லாம் ஃபஸ்ட்டு என்ன நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப் பை ஒன்று பார்ப்போம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த we thirty, இந்த வி தேர்ட்டின்ற சிம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா வின்றது நம்ம வீடியோ ஸ்பீடை குறிக்குது. இந்த தேர்ட்டின்றது நம்ம வீடியோ ரெக்கார்ட் ஆகுதுல்ல அதை குறிக்குது. அதாவது நமக்கு வந்து பர் செகண்டுக்கு தேர்ட்டி எம்பிபிஎஸ் அந்த ஒரு ஸ்பீடில் இது வந்து நமக்கு சேவ் ஆகும் அப்படின்றத தான் கொடுத்துருக்குறாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த we do பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம மோஸ்ட்லி நமக்கு இது வந்து மொபைலுக்கு செட் ஆகும். நம்ம நம்ம நிறையா ஆப்ஸ் இந்த மெமரி கார்டில் வச்சுருப்போம்ல, நிறையா ஃபைல்ஸ் வச்சுருப்போம், நிறையா ஃபோட்டோஸ் வச்சுருப்போம். மல்டி டாஸ்கிங் பண்ணும்போது இல்லை இல்லை டக் டக்குன்னு வேற ஒரு ஃபோல்டர் ஓப்பன் பண்ணி நம்ம இது பண்ணும்போது ஃபாஸ்ட்டாக ரெஸ்பான்ஸ் பண்ணும். அதுதான் இந்த ஏ டூ அப்படின்றது. இந்த யூ த்ரீன்னு போட்டிருக்குல்ல, சேம் இதுவுமே பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ சம்மந்தப்பட்டது தான். அதாவது ஒரு ஹை குவாலிட்டி வீடியோவை ரொம்ப ஸ்பீடாக நம்ம சேவ் பண்ணுறதுக்கும் எடுக்கிறதுக்கும் எந்த ஒரு லேகும் இல்லாமல் எந்த ஒரு ஃப்ரேம் ட்ராப் இல்லாமல் ஸ்மூத்தாக எடுக்கிறதுக்கு இது யூஸ் ஆகுது. ஸோ இது எல்லாமே இந்த மெமரி கார்டில் இருக்குன்னு அவங்க சொல்கிறாங்க. அதாவது நம்ம ஒரு ஃபோர் கே அல்லது ஒரு தௌசண்ட் எயிட்டி இதில் வந்து நம்ம ஒரு சிக்ஸ்டி ஆர் ஒன் டுவெண்ட்டி எம்பிஎஸ்ல நம்ம வீடியோ எடுக்கும்போது நமக்கு எந்த ஒரு லேகோ ஒரு ஃப்ரேம் ட்ராப் எதுவுமே நமக்கு இருக்காது. அவ்வளோ ஸ்மூத்தாக நமக்கு வந்து இது வந்து நமக்கு ரெக்கார்ட் ஆகும்.
ஓகே, நம்ம இப்போ இந்த மெமரி கார்டை பற்றி ஃபுல்லாகவே பார்த்தாச்சு. இப்போ நம்ம இதை வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். ஃபுல்லாகவே வெறும் அட்டை தான். ஆனால் நமக்கு நடுவில் மட்டும் பார்த்திங்கன்னா மெமரி கார்டு வந்து உடையாமல் இருக்கிறதுக்காக, ஏன்னா கொரியரில் வரும், நம்ம ஆர்டர் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி நேரத்தில் மெமரி கார்டுக்கு எந்த ஒரு இஷ்யூவும் வராமல் இருக்கிறதுக்கு சென்டரில் மட்டும் இதுக்கு ஒரு ப்ரொடெக்ஷன் கொடுத்துருக்குறாங்க. அது அப்படியே கிழிச்சி எடுத்துடலாம். இதெல்லாம் குட் பேக்கிங் தான் சொல்லணும். ஸோ நம்ம சென்டரில் மெமரி கார்டை நமக்கு இப்படி தான் பேக் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல ஓகே, இந்த இடத்துல சின்னதாக மெலிசாக ஒரு கவர் மாதிரி இருக்குது. ஸோ அதை வச்சு தான் எடுக்கணும்னு நினைக்கிறேன். ரொம்ப கேர்ஃபுல்லாக எடுக்கணும், இல்லைன்னா நம்மளே மெமரி கார்டை உடச்ச மாதிரி ஆகிடும். ஸோ ஓகே, ஓ நம்மளால் எடுக்க முடியல, கத்தி எதுவும் இல்லை, பிளேடும் எதுவும் இல்லை. ஸோ கையாலேயே எடுக்கிற மாதிரி ஆகிடுச்சு. கொஞ்சம் பயமாக இருக்குது, இங்கே உடஞ்சிருமோ அப்படின்ட்டு. ஷோப்பா, ஒரு வழியாக மெமரி கார்டு எடுத்தாச்சு. ஒரு வழியாக நம்ம இந்த மெமரி கார்டை எடுத்தாச்சு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும் மெமரி கார்டு. நம்மள்ட்ட சேம் இன்னொரு மெமரி கார்டுமே நம்மள்ட்ட இருக்குது, அதையும் நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட சாம்சங்கோடைய நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா சாம்சங்கோட ஒரு மெமரி கார்டுமே ஒரு எயிட் ஜிபி மெமரி கார்டுமே இருக்குது. இது வந்து நம்ம இப்போ வாங்கியிருக்கிற மெமரி கார்டு. இது நம்ம ரெண்டுத்தையுமே நம்ம கேமராவில் போட்டு செக் பண்ணி பார்க்கலாம். ஓகே, இதுதான் நம்மளோட ஆக்ஷன் கேமரா. நம்ம வந்து டிஜேஐயில் வந்து ஆக்ஷன் த்ரீ தான் நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். சரி, இப்போ நம்ம அந்த மெமரி கார்டை போட்டு செக் பண்ணி பார்த்துடலாம். உங்களுக்கு சைடில் பார்த்தீங்கன்னா இப்படி ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்படி ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா பேட்ரி ரிமூவ் பண்ணிடணும். இது ரிமூவ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல மெமரி கார்டு போடுற மாதிரி இருக்கும். உங்களுக்கு எப்படி இந்த மெமரி கார்டு போடணும்னு பார்த்தீங்கன்னா நமக்கு இங்கே ஒரு சிம்பிள் கொடுத்துருப்பாங்க, அதை பார்த்து கூட அருமையாக தெரியாதவங்க அதை பார்த்து கூடமே நீங்கள் போட்டுக்கலாம். சரி, இப்போ நம்ம வந்து இந்த சாம்சங்கோடைய இதை போட்டு பார்ப்போம்.
போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு பேட்ரி லைட்டாக ஒரு ப்ரெஸ் பண்ணணும். போட்டுட்டு அவ்வளோதான். இப்போ போட்டாச்சு. இப்போ இதை ஆன் பண்ணுவோம், என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம். அவ்வளோதான், கேமரா ஆன் ஆயிடுச்சு. அந்த எஸ்டி கார்டுன்னு காட்டுது. ஆனாங்க பாருங்கள், இங்கே ரெட் கலர் காட்டுதா? ஓகே, எஸ்டி கார்டு இருக்குது. ஆனால் உடனே பாருங்கள், நமக்கு ஒரு வார்னிங் மெசேஜ் மாதிரி வருது. என்ன மெசேஜ்னால் உங்களுக்கு கரெக்டாக தெரியுதான்னு தெரில, இன்னொரு வாட்டி காட்டுறான். இங்கே பாருங்க வருது. உங்களுக்கு சரியாக தெரியலன்னு நினைக்கிறேன். சரிங்க, நான் வந்து லைட்டிங் கம்மி பண்ணியிருக்கேன். இதாக வருது பாருங்கள், S D card system format not supported. Correct. ஏன்னா நம்ம சொன்னோம்ல, இந்த மெமரி கார்டு நமக்கு ஆக்ஷன் கேமராவுக்கு செட் ஆகாது, அதுதான் நம்ம சொல்லிகிட்டு இருந்தோம். ஸோ இப்போது இதை நம்ம வெளியே எடுத்துடலாம். எடுத்துட்டு நம்ம வாங்கியிருக்கிற கார்டு போட்டு செக் பண்ணி பார்ப்போம். ஸோ லைட்டிங் ஏற்றிக்கலாம். அது உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக லைட்டிங் கம்மி பண்ணால் நம்ம லைட்டிங் ஏற்றிடலாம். ஓகே, இப்போ இந்த மெமரி கார்டு வச்சுட்டு இப்போது நம்ம வாங்கின மெமரி கார்டை உள்ளார போடுவோம். இன்சர்ட் பண்ணி செக் பண்ணி பார்ப்போம், நம்மளால் ஃபோர் கே அளவுக்கு வீடியோ ரெக்கார்ட் பண்ண முடியுதா, ஏதாவது லேக் ஆகுதா அப்படின்னு. ஓகே, ஆன் பண்ணிடலாம். ஓகே, ஆன் பண்ணியாச்சு. இப்போது நமக்கு எந்த ஒரு ரெட் சிக்னலோ எந்த ஒரு வார்னிங்குமே எதுவுமே நமக்கு காட்டல. அடுத்தது ஃபோர் கே எடுத்துடலாம். H D R slomo slomo first set ஆகுதான்னு பார்ப்போம். ரெக்கார்ட் பண்ணுவோம். நமக்கு இப்போது ரெக்கார்ட் ஆகுது. உங்களுக்கு தெரியுதான்னு தெரில. நமக்கு எந்த ஒரு லேகும் இல்லாமல் உங்களுக்கு ரெக்கார்ட் ஆகுது. ரெக்கார்ட் கட் பண்ணிடலாம். இப்போ நம்ம எடுத்த வீடியோ நமக்கு சேவ் ஆகிருக்கு. நம்ம இப்போ எடுத்த வீடியோ தான் ப்ளே பண்ணி உங்களுக்கு காமிச்சிட்ருக்குறோம். ஸோ நமக்கு எந்த ஒரு லேகோ இல்லை எந்த ஒரு எரரோ நமக்கு எதுவுமே காட்டல. நல்லா பாருங்கள், நம்ம ஃபோர் கேல ஃப்ரேம் ரேட் இருக்கிறதுல ஹையில் வச்சுருக்குறோம். இதில் வீடியோ எடுத்து பார்க்கலாம். ஓகே ஓகே ஸ்டார்ட் பண்ணுவோம்.
நமக்கு ரெக்கார்ட் ஆகுது. ஓகே, இப்போ ரெக்கார்டு கட் பண்ணிடலாம். சேவ் ஆயிடுச்சு, அவ்வளோதான். ஸோ ஓகே, இப்போ நமக்கு மெமரி கார்டு பர்ஃபெக்டாக நம்மளோட ஆக்ஷன் கேமராவுக்கு பர்ஃபெக்டாக இருக்குது. நீங்கள் யாராவது இதே ஆக்ஷன் கேமரா வச்சுருக்கீங்க, நல்ல ஒரு மெமரி கார்டு சர்ச் பண்ணிகிட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக இது உங்களுக்கான ஒரு மெமரி கார்டாக இருக்கும். நமக்கு இந்த ஆக்ஷன் த்ரீ கேமராவை பற்றி ரிவ்யூ இல்லை எப்படி இருக்குது அப்படின்றது யாருக்காவது வேணும்னா கீழே கமெண்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக இதுக்கு ஒரு வீடியோ நம்ம கண்டிப்பாக போடலாம். Okay, bye.